பிரஜ்வல் ரேவண்ணா மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டு ஜோடிக்கப்பட்டது என மதசார்பற்ற ஜனதா தள கட்சி குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. தேசிய மகளிர் ஆணையமும் எந்த பெண்ணும் பிரஜ்வல் ரேவண்ணா மீது தற்போது வரை பாலியல் புகார் கொடுக்கவில்லை என பகீர் கிளப்பியுள்ளது. பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் வழக்கின் தற்போதைய நிலை என்ன? முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மூத்த மகன் ரேவண்ணா, அவரின் மகன்தான் பிரஜ்வல் ரேவண்ணா. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹாசன் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இம்முறை மீண்டும் அந்த தொகுதியில் களமிறங்கினார். இதற்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் பிரஜ்வல் பல பெண்களுடன் நெருக்கமாக இருக்கும் வீடியோக்கள் வெளியானது. கர்நாடக காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி ஒரு பென்டிரைவில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வீடியோக்கள் இருந்ததாக கூறியதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவர் மீது போலீசார் வழக்கு பதிந்த நிலையில் பிரஜ்வல் ஜெர்மனிக்கு தப்பி ஓடினார். இதில் ரேவண்ணாவின் வீட்டில் பணிபுரிந்த பெண் அளித்த புகார் அடிப்படையில் தான் கர்நாடக போலீசார் ரேவண்ணா மற்றும் பிரஜ்வல் ரேவண்ணா மீது வழக்கு பதிந்தது. அதன்பின் இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது கர்நாடக அரசு. புகார் செய்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கடத்தியதாக மீண்டும் ஒரு புகார் எழுந்தது. இதன் அடிப்படையில் ரேவண்ணாவும் கைது செய்யப்பட்டார். தற்போது உடல்நலக் குறைவு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாநில அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கடந்த வியாழக்கிழமை ஆளுநர் தாவர்சந்த் கெலாட்டை முன்னாள் முதல்வர் குமாரசாமி தலைமையிலான மதசார்பற்ற ஜனதா தள கட்சித் தலைவர்கள் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் ரேவண்ணா மற்றும் பிரஜ்வல் ரேவண்ணா ஆகியோர் மீதான பாலியல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க மாநில அரசுக்கு வலியுறுத்துமாறு மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அதில் இந்த பாலியல் வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு பிரிவு பாரபட்சமற்ற விசாரணை மேற்கொள்ளுமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மூவாயிரம் ஆபாச காணொலிகள் அடங்கிய இருபத்தி ஐந்தாயிரம் பெண்கள் வீடியோக்களை பொது வெளியில் பரப்பியது கர்நாடக துணை முதல்வரான டி கே சிவகுமார் தான். அவரை அமைச்சரவையில் இருந்து நீக்குமாறு முதல்வர் சித்தராமையாவுக்கு அறிவுறுத்துமாறும் அதில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் சித்தராமையா அரசு தனது அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். விசாரணை எங்கே போகிறது? இதில் ரேவண்ணாவின் பங்கு என்ன? ரேவண்ணாவை ஏன் கைது செய்தார்கள்? இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் சொல்கிறது. ஆனால் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என குமாரசாமி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஆனால் பென்டிரைவில் உள்ள வீடியோக்கள் வெளியானதற்கு காரணம் குமாரசாமி என டி கே சிவகுமார் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறத்தில் பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களை மிரட்டி விசாரணைக்கு தவறாக வழிநடத்துவதாக முன்னாள் முதல்வர் குமாரசுவாமி பாஜக வழக்கறிஞர் தேவராஜ் கவுடாவுக்கு எதிராக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் காங்கிரஸ் புகார் அளித்திருக்கிறது. பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்கள் குமாரசுவாமியின் மிரட்டலுக்கு பயந்து புகார் அளிக்க முன்வர தயங்குகிறார்கள். இதன் மூலம் குற்றவாளிகளை காப்பாற்ற குமாரசுவாமி முயற்சிக்கிறார். எனவே இந்த வழக்கில் குமாரசுவாமியை விசாரிக்க வேண்டும் என காங்கிரஸ் தரப்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் ரேவண்ணா மற்றும் பிரஜ்வலுக்கு எதிராக அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவிடம் புகார் அளிக்க எந்த பெண்களும் முன்வரவில்லை. ரேவண்ணா வீட்டில் பணி செய்த ஒரு பெண் புகார் அளித்ததும் போலீசார் மிரட்டலால் தான் என தேசிய மகளிர் ஆணையம் வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
மகளிர் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் இருப்பது என்ன? இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் அளிக்கவில்லை. ஒரு பெண் மட்டும் தேசிய மகளிர் ஆணையத்தில் மூன்று பேருக்கு எதிராக புகார் அளிக்க வந்தார். அவர் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக பொய் புகார் அளிக்குமாறு சம்பந்தப்பட்ட மூன்று பேர் தனக்கு நெருக்கடி கொடுத்ததாக தெரிவித்தார். அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய மிரட்டல்காரர்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக புகார் அளிக்கும்படி வற்புறுத்தியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து தன் குடும்பத்திற்கு பாதுகாப்பு அளிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என தேசிய மகளிர் ஆணையம் அதன் அறிக்கையில் கூறியிருக்கிறது. தேசிய மகளிர் ஆணையம் வெளியிட்டுள்ள மற்றொரு அறிக்கையிலும் மகளிர் ஆணையத்துக்கு ஆன்லைன் வாயிலாக புகார் அளித்த எழுநூறு பெண்களும் ஒரே சமூக நல அமைப்பை சேர்ந்தவர்கள். அவர்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக புகார் அளிக்கவில்லை. சில ஊடகங்கள் தவறான தகவலை வெளியிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மக்களவைத் தேர்தலை பாஜக மதசார்பற்ற ஜனதா தள கட்சிகள் கூட்டணி அமைத்து சந்தித்தது. கர்நாடக மாநிலத்தில் அனைத்து தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. இன்னும் பல மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. இந்த விவகாரம் கர்நாடகாவில் மட்டுமின்றி பிற மாநிலத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதில் கூடுதல் கவனத்தை செலுத்துகிறது பாஜக. குறிப்பாக தேர்தல் நெருங்கும் வேளையில் காணொலிகள் வெளியானதற்கான காரணம் காங்கிரஸ் தான் என குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறது. ஆகவே இந்த இரு கட்சிகளும் இந்த விவகாரத்தில் தீவிர முனைப்பு காட்டி வருகிறது. ஆனால் இந்த புகார் குறித்த முழுமையான உண்மை தகவல்கள் விசாரணையில்தான் வெளிவரும்.